السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام لا نبي بعده، وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: التائب من ذنبي كمن لا ذنب له، أو كما قال عليه الصلاة والسلام. رواه ابن ماجه. இந்த மாமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, தவறுகளை விட்டு திருந்திக் கொள்வதற்கு என்ன வழி? தவறுகளை விட்டு நாம் திருந்திக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்விற்கு பயந்து வாழ வேண்டும் என்றால், முதலாவது நாம் எடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் சுஹ்பத்து சாலிஹீன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், நல்லவர்களுடைய தொடர்புல போய் நீங்க இருந்துக்கோங்க, அவர்களுக்கு முன்னாடி போய் நீங்க இருந்துக்கோங்க, அப்பொழுதுதான் தக்குவா வரும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். அவர்களுடைய சுஹபத்தில் நாம் இருந்தோம் என்றால் தான் எது தவறு, அல்லாஹ் எதையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கின்றான், எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை தடுத்திருக்கின்றான் என்பதையெல்லாம் விளக்கி காட்டுவார்கள். அவருடைய நடைமுறைகளை பார்ப்போம். அவர்கள் அல்லாஹ்விற்கு பொருத்தமான செயல்களை செய்வார்கள். அவர்கள் செய்யும் செயல் அல்லாஹ்வினுடைய குர்பை நெருங்கி கூடும் செயலாக இருக்கும். அதை பார்த்து நமக்கும் நம்ம இவ்வாறு இருக்க வேண்டுமே, நாம் இவ்வளவு மோசமாக வாழ்ந்து விட்டோமா, அல்லாஹ்விற்கு பாவம் செய்தவர்களாக, அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்களாக நாம் வாழ்ந்து விட்டோமா என்று எண்ணம் நம்ம நம்மிடத்தில் வரும். அப்பொழுது அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நம்மள்ட்ட என்ன வரும்? தக்குவா வரும். தக்குவா வந்துச்சுன்னா தௌபா ஏற்படும். வந்து இவ்வளவு நல்ல நல்லவர்கள் கூட இருந்தோம் அப்படின்னா நம்ம இவ்வளவு மோசமா என்று நம்மளுக்கு தெரியும். இப்போது நாம் செய்த பாவத்தை நினைந்து தௌபா நம்மிடத்தில் ஏற்படும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, தூபு இலல்லாஹி, அல்லாஹ் பக்கம் நீங்க தௌபா செய்யுங்க. எப்படி செய்யுங்க? தௌபத்தன் நசூஹா, கலப்பற்ற தௌபாவை செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டியிருக்கின்றான். கலப்பற்ற தௌபா என்றால் என்ன? கலப்பற்ற கலப்பற்ற தௌபா என்றால் நாம் இன்னைக்கு ஒரு பாவத்தை செய்யறோம் அப்படின்னா அந்த பாவத்தை நினைச்சு வருத்தம், நம்ம இவ்வளவு மோசமாக இருந்திருக்கிறோமா, இதற்கு முன்னால் செய்த பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும், இனிமேல் அந்த பாவத்துல நம்ம கரெக்டா இருக்கணும், எந்த விதமான குரல்படி நடந்துடக்கூடாது, இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு உறுதி எடுக்கணும். உதாரணமாக எப்படி நம்ம சுஹபத்து சாலியின் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க தொழுகையாளியா இருப்பாங்க, நம்ம ஷேக்மார்கள் தொழுகையாளியா இருப்பாங்க, தொழுகையில பாபந்தியா இருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு தோணும், நம்ம இத்தனை ஆண்டு காலமாக தொழுகையில அலட்சியமா இருந்திருக்கிறோமே, தொழுகையை சரியா தொழுகணுமே என்ற ஆசை வரும். அப்போ சுஹபத்து சாலியின் ஏற்படும் போது தக்குவா ஏற்படுதா? தக்குவா ஏற்பட்டப்படும். களப்பற்ற தௌபாவும் எப்பதான் ஏற்படும் நண்பர்களே. எப்படி களப்பற்ற தௌபா செய்யறதுன்னா, ஏன்டா நான் அவங்கள இத்தனை நாள் நான் தொழுகையாளியா இல்ல, நான் உனக்கு மாறு செஞ்சவனா இத்தனை நாள் வாழ்ந்துட்டேன், யா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் உனக்கு மாறு செய்ய மாட்டேன், முன்னால் செய்த தொழுகை விட்டதை நினைச்சு வருந்தணும், இனிமேல் நான் தொழுகையில கரெக்டா இருப்பேன் அப்படின்னு ஒரு நியத்து வைக்கணும். அந்த தொழுகை விட்டு நான் மஹ்ரூமாகி விட மாட்டேன், தொழுகை இனிமேட்டு கலா செய்ய மாட்டேன், தொழுகை நான் விட்டு வேற வேலைக்கு போக மாட்டேன் என்ற முறையில் செய்கின்றோமே அல்லவா, அதுதான் களப்பற்ற தௌபா என்று சொல்லி காட்டியிருக்கிறார்கள். மூன்றாவதாக சொல்லி காட்டுகிறார்கள், அவர்களுடைய தொடர்பில் நாம் இருந்தோம் என்றால் இத்ராக்கை மா அல்லாஹ், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்ற இந்த உணர்வு அவங்க கொடுத்துருவாங்க. அப்ப பாவம் செய்ய என்ற எண்ணமே நமக்கு வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்லாம் கூட இருக்க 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 அவங்க எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தோம், அவர்களுக்கு சுஹபத்து சாலியின் ஏற்பட்டதுக்கு பின்னால் அவங்க இத்ராக்க மா அல்லாஹ், அல்லாஹ் அவங்களை இருக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால் அவங்க பாவம் செய்யவே இல்லை. சஹாபி பாவம் செஞ்சா என் ரப்பு என்ன பாக்குறானே, எப்படி நான் பாவம் செய்வேன், கழிவறைக்கு போக கூட வெட்கப்பட்டார்கள் சஹாபாக்கள். ஒரு இறைநேசருடைய கௌசி ஆலம் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறாங்க. அவருடைய தாயார் தன்னுடைய குழந்தைக்கு, அவங்க கௌசி ஆலம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது அல்லாஹு ஹாதிரி, அல்லாஹ் என்ன பா-, என் கூட தான் இருக்கிறான், அல்லாஹு நாதிரி, அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹு மஇ, அல்லாஹ் என் கூட இருக்கிறான் என்ற திக்ர் அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே திக்கர்ல இருக்க இருக்க அந்த குழந்தை குழந்தையிலே எப்படி ஆயிட்டாங்க கௌசி ஆலம், அல்லாஹு மஇ, அல்லாஹ் என் கூட இருக்கிறானே, எப்படி நான் கழிவறைக்கு போவேன், கழிவறைக்கு கூட நான் போக மாட்டேன் என்ற எண்ணத்துல இருந்தாங்க. அப்ப தாயார் தன்னுடைய சேரை சேலையை எடுத்து நான் மறைச்சு வச்சு இப்ப கழிவறைக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறா என்ற இதராக் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா பாவம் செய்ய தோணாத நண்பர்களே. அல்லாஹ் மீது பயம் ஏற்பட்டுவிடும். இவ்வளவு மோசமாக இருக்கிறோமா என்ற உணர்வு ஏற்படும். அல்லாஹ் நம்ம கூட இருக்க என்ற வெட்கம் ஏற்படும். நான்காவதாக சொல்லி காட்டுகிறார்கள், நப்ஸ் நப்சுக்கு மாறு செஞ்சுட்டே இருக்கணும். நப்சுக்கு தண்டனை கொடுத்துட்டே இருந்தா பாவம் செய்ய தோணாது. சைத்தான் கெட்டு போனது, சைத்தான இன்னொரு சைத்தான் கெடுக்கல, சைத்தான் கெட்டு போனது தன்னுடைய நப்சை கொண்டுதான். தன்னுடைய நப்சு இந்த விஷயத்தை செய்யுன்னு சொல்லுதா செய்யக்கூடாது, இது செய்யாதன்னு சொல்லுதா அதை செய்யணும். எது எல்லாம் நமக்கு அந்த நப்சு ஏவுதோ அதுக்கெல்லாம் நாம் மாறு செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நப்சு வந்து நம்மகிட்ட நல்லது செய்யலாம் சொல்லாது. நப்சு சொல்றதெல்லாம் பாவத்தை செய்யும் தான் சொல்லும். அந்த நப்சுக்கு நாம மாறு செய்தோம் என்றால் பாவத்தை விட்டு நம்ம விலகி போயிடலாம். ஒரு இறைநேசர் இருந்தார். அந்த இறைநேசர்கிட்ட அவங்களுடைய நப்சு சொல்லுச்சாமா, அங்க பாருப்பா அல்வா கடை இருக்கு, அந்த கடையில போ, நீ வேற அப்பா தலப்பாலாம் கட்டியிருக்க, உனக்கு நல்ல மந் அந்தஸ்து இருக்கு, நீ அங்க போய் நின்னாலே போதும் உனக்கு அல்வா கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு அவங்க நப்சு சொல்லுது. அந்த இறைநேசரும் போனாங்க. கடையில போய் நின்றுட்டு கேட்டாங்க, இந்த அல்வா எவ்வளோ? இந்த அல்வா ஒரு திரகம். ஒரு திரகமா கேட்டுட்டு வந்துட்டாங்க. கேட்டுட்டு வந்துட்டு காலையிலிருந்து இரவு வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சாங்க. என்ன வேலை? குதிரை அந்த மாடு பின்னாடி பொருட்கள்லாம் வச்சு இழுத்துட்டு போவோம் தெரியுமா, அந்த வண்டி மாட்டு வண்டியை மாடு இல்லாம வண்டி முழுக்க பொருட்கள் தான் இழுத்துட்டு போறாங்க. காலையிலிருந்து வேலை வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் எஜமான ஒரு திரகம் கொடுக்குறான். வந்து கடை அல்வா கடையில கொடுத்துட்டு அல்வா கொடுங்க, ஒரு அல்வா கொடுத்தாங்க. நப்சுட்ட சொன்னாங்க, இந்த அல்வா சாப்பிடு போ, நான் உன்கிட்ட போய் சும்மா போய் நில்லு, உன்னை அந்தஸ்தை பார்த்து ஃப்ரீயா கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டு வா நான் உன்கிட்ட சொன்னேன், நீ என்னமோ என்னை காலையில இருந்து கஷ்டப்படுத்திட்டு இவ்வளவு சிரமப்படுத்தி அல்வா தின்றுன்னு சொல்ற, நான் தின்ன மாட்டேன். சரி தின்ன மாட்டேன்னா போ, ஒரு மிஸ்கின்ட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க, சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி நப்ச நம்ம அது சொல்றதுக்கெல்லாம் மாறு செஞ்சோம் அப்படின்னா பாவமான செயல் தான் அதை தூண்டும். அதை விட்டு தவிர்த்துக்கிட்டோம்னா பாவமான செயலை விட்டு தவிர்ந்துடலாம். அஞ்சாவதாக சொல்லி காட்டுறார்கள், எல்லாத்தை விட தலையானது ஃபதுலுல்லா, அல்லாஹ்வுடைய ஃபதுல் இருக்கணும். அல்லாஹ்வுடைய ஃபதுல் இருந்தால் மட்டும்தான் சுஹபத்தே சாலையே நமக்கு ஏற்படும், தௌபா ஏற்படும், பாவத்தை விட்டு தவிர்த்திருக்கும். இத்ராக்கே அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நஃப்ஸுக்கு மாறு செய்வோம். இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? ஃபதுலுல்லா. அல்லாஹ் ஃபதுல் செஞ்சாதான் முடியும். சரி, அல்லாஹ் ஃபதுல் நம்ம மீது செய்யறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யணும். பாவம் அதான் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லியதாக இப்னு மாஜாவில பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அத்தாயிபு மின் தம்பி, யார் ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ கமல்லா தன்பலஹு, அவர்கள் பாவம் அற்றவர்களைப் போல என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நபியே நீங்க சொல்லுங்க, ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்க உங்க ரப்ப கொண்டு அவங்களை இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க நபியே. இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ் அவங்க பாவ மன்னிப்பு கேட்டா அவங்க எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறவனா இருக்கான் அப்படின்னு பெருமானார் அல்லாஹ் சொல்ல சொல்ற. சரி, அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிச்சா அப்படின்னா யுர்சிலி அலைக்கும் மிதராரா, அவங்க மீது மழையை அல்லாஹ் தஆலா பொழிய வச்சிருவான். வ யும்திதுக்கும் பி அம்வாலி வ யும்திதுக்கும் வயும்தீதுக்கும் பி அம்வாலி வ பனீன், செல்வங்களையும் ஆண் குழந்தை குட்டிகளையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பேன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இவ்வாறு பாவ மன்னிப்பு நாம் தேடினோம் என்றால் அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிச்சானா ரஹ்மத்தான மழையை இறக்குவான், நம்மளுக்கு அந்த செல்வங்களை கொடுப்பான், குழந்தைகளை கொடுப்பான். இவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா சீ-, உலகத்திலே சீரும் சிறப்புமாக வாழ வைப்பான். நண்பர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா ரஅய்து அஹதன் அக்-, அக்ஸர மின் ய-, மை யக்கூல இஸ்திக்ஃபாரு அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபி மின் ரசூலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தவர்களை நான் பார்த்தது கிடையாது என்று சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் எல்லா பாவமும் செய்யாதவர்கள். அவர்கள் பாவம் செய்தாலும் எழுதப்படாது. பாவம் செய்யாதவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தௌபா இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். காலையில எந்திரித்திலிருந்து படுக்கிற வரைக்கும் நம்மள்ட்ட பாவம் தான் நிகழுது. ஆனா இரவுல நூறு இஸ்திக்ஃபார் செய்யறோமா என்று பார்த்தால் அதுல பொடுபோக்கா இருக்கும். இஸ்திக்ஃபார்ல கரெக்டா இருந்தோம் அப்படி நல்ல பாவிகள் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் செய்யணும்னு கிடையாது. நல்லவர்களும் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். அதற்கு உதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பிக்ர் இப்னு அப்துல்லா அப்து பிக்ர் இப்னு அப்துல்லா முன் முன முஸ்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வராரு, வந்து கேட்டாங்க, எனக்கு ஏதோ ஒரு நசீஹத்து செய்யுங்க, எனக்கு ஏதோ ஒரு நசீஹத்து செய்யுங்க. அவங்க சொன்னாங்களாமா, நான் என்னப்பா உனக்கு நசீஹத்து செய்யறது, சரிப்பா உனக்கு ரெண்டு நசீஹத்து நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த உலகத்தை எப்படி இருக்குன்னா, மனிதர்களும் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஆனா அல்லாஹ் தன் தன்னுடைய அடியாருக்கு நியாமத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால நீ எப்படி இருன்னா அதிகமா இஸ்திக்ஃபார் ஓதிக்கிட்டே இரு. நீ அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறது காரணமா அதிகமா அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டே இரு. அல்லாஹ் உனக்கு அதிகமா நியாமத்து கொடுத்துக்கிட்டே இருக்கான் தெரியுமா? நீ பாவம் செய்யற உன் கண்ணை அல்லாஹ் தாலா புடுங்கல, நீ காலை கொண்டு பாவம் செய்யற உன் காலை அல்லாஹ் தாலா முண்டமாக்கல, நீ தவறான இடத்தை கொண்டு தவறான செயலை கொண்டு கையை கொண்டு செய்யற உன் கையை அல்லாஹ் தாலா ஒண்ணும் செய்யல. இது மாதிரி எவ்வளவு அவனுக்கு மாறு செஞ்சாலும் உனக்கு அல்லாஹ் நியாமத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அதனால் நீ அதிகமா அல்ஹம்துலில்லாஹ் ஓது, அதிகமா அல்லாஹ்க்கு சுக்குரு செஞ்சுட்டே இரு. லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீ சுக்குரு செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா அல்லாஹ் அதிகமாக்குவான், அதிகமா சுக்குரு செஞ்சுன்னு சொல்லி காமிச்சாங்க நண்பர்களே. ஆகையால் பாவத்தை விட்டு தவறுனா முதலாவது அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல் கிடைக்கணும். அல்லாஹ் ஃபஸ்ல் கிடைச்சா சுஹபத்தை சாலிஹின், இஸ்திக்ஃபார், தௌபா, இது போன்ற எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த ஃபஸ்ல் கிடைக்கணும் அப்படின்னா இஸ்திக்ஃபார் செய்யணும். அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அவனுக்கு மாறு செய்யாத நல்லடியாராக அவனுடைய நேசராக மாறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்மளுடைய குடும்பத்தார் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.